அத்தை, இன்னைக்கு சிக்கன் வச்சு ஏதோ ஸ்பெஷலாக செய்கிறேன்னீங்களே அத்தை, என்ன அத்தை செய்ய போகிறீங்க?
ஆமாம்மா, இன்னைக்கு புதினா சிக்கன் சுக்கா பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன் பாருமா. ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேம்மா. அதுக்கு ஒரு பத்து பீஸு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது ஒன்றரை ஸ்பூனு துவரம் பருப்பு, ஒன்றரை ஸ்பூனு கடலப்பருப்பு, மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூனு, மெ சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேம்மா. இது மல்லி தனியா தனியா ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இது பட்டை, லவங்கப்பூ, சோம்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். மசாலா ஐட்டம். இதில் முந்திரி பருப்பு ரெண்டு எடுத்திருக்கேம்மா. இதெல்லாம் போட்டு பொன் வறுவலாக வறுத்தரலாம். அதுக்கப்புறம் இதை ரெண்டு பீஸ் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் அந்த சிக்கன் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா. இப்போ இதை ரோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். ஆயிலெல்லாம் போடாமல் நல்லா வெறுமனே ரோஸ்டட் பண்ணிடலாம். இந்த பருப்பெல்லாம் போட்டுடலாங்க. ட்ரை ரோஸ்டட் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆயில் விட்டு பண்ணுறதை விட. இப்போ நம்ம தனியா போட்டுடலாங்க. பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு, தீயை விட்டுறாதீங்க. இப்போ நம்ம இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுடலாம். மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை சோம்பு எல்லாமே போட்டுடலாங்க. இந்த ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுடலாங்க. சின்ன வெங்காயமும் போட்டுக்கோங்க. நான் இப்போ நம்ம வீட்டில் பெரிய வெங்காயம் இருக்குது, அதனால நான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவாங்க. இது ரொம்ப வணங்கணும்னு ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நேரம் வணங்கினா போதும். அந்த தக்காளி அந்த வ கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயமும் கொஞ்சம் வதங்கினா போதும். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த இந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னாவே.
அத்தை.
இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு, போதும். இந்த அளவுக்கு எடுத்துடலாம். வேக வச்சிடலாங்க. அதில் மஞ்சள் போட்டு அரைக்கலை. இதில் நம்ம சிக்கனில் கொஞ்சம் மஞ்சள், நம்ம தூள் மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும், நிறைய தண்ணி வேண்டாம். இப்போ இதிலே மஞ்சள் போட்டுக்கலாம். பாருங்கள், கால் ஸ்பூன் மஞ்சள்.
இதை போட்டு இப்போ நல்லா வேக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாங்க. நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சு பாருங்கள், மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். மூணு விசில் விட்டு எடுத்துடலாங்க. இது வேகட்டங்க சிக்கனு. அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாலாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருவோங்க. இப்போ இந்த தக்காளி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோங்க. பாருங்கள், இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த தக்காளி, வெங்காயம், புதினா இதெல்லாம் நல்லா வணக்கி அரைச்சாச்சு. இப்போது செய்யறதுக்கு ரெடி பண்ணிடலாங்க.
அத்த.
பாருங்கள், இப்போ நம்ம வடசட்டி வச்சாச்சு. நம்ம இந்த புதினா சிக்கன் சுக்காக்கு இந்த நல்லெண்ணெய் தாங்க போட்டு தாளிக்க போகிறோம். நல்லெண்ணெய் நான்வெஜ்லலாம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் இப்போ நம்ம சிக்கன் வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சாச்சு. இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம முந்திரி பருப்பு நாலு போட்டுப்போம். மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, நம்ம புதினா இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பேஸ்ட் இதில் போட்டுப்போங்க. இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோங்க. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ அந்த பச்சை வடை போட்டோம். நல்லா அதை அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இப்போ இந்த சிக்கன் போட்டுடலாங்க. வேக வச்ச சிக்கனை இதில் போட்டுடலாம். புதினா சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த கரம் மசாலா பவுட்ரை நல்லா வறுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறோம். நம்ம வீட்டு மிளகாத்தூளெல்லாம் எதுவுமே போடல. நம்ம வீட்டில் அரைச்ச இந்த கரம் மசாலா பவுட்ரு மட்டும் போட்டிருக்கோம். வேக வச்ச தண்ணி மட்டும்தான், நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் போடல. இந்த கரம் மசாலா வாசனை சூப்பராக இருக்குது. புதினா ஸ்மெல்லு, இந்த கரம் மசாலா வாசனை, இதுலேயே சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம் போல இருக்கு. நல்லா
செம்ம கலர்ஃபுல்லா இருக்கு அத்த பார்க்கவே.
ம் சூப்பராக இருக்குமா. பாருங்க, நம்ம வீட்டில் சூப்பரான புதினா சிக்கன் சுக்கா ரெடி ஆகிட்டு இருக்கு.
அத்த.
ம் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ இது மேலே நம்ம கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கிறது நல்லா தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது.
பார்க்கவே செம்மையா இருக்கு அத்த அப்படியே.
சரியான வாசனைம்மா.
ஆமா அத்த.
சாப்பிடாதவங்க கூட சிக்கன் எல்லாம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி புதினா போட்டு நல்லா சிக்கன் சுக்கா பண்ணோம்னா செம்மையாக இருக்குங்க. நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாமா சாப்பிட்டு பாருமா. சூடாக இருக்குமோ?
அத்தை, செம்ம டேஸ்ட் அத்தை.
தேங்க்ஸ்மா.
அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கு அத்தை.
தேங்க்ஸ்மா. பாருங்க, நம்ம வீட்டை சூப்பரான புதினா சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். பாருங்க, சூப்பராக இருக்கு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா சூப்பராக வந்திருக்குங்க புதினா சிக்கன் சுக்கா. நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய வந்திருக்கிறாங்க. நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.